الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا يسخر قوم من قوم عسى أن يكونوا خيرا منهم ولا نساء من نساء عسى أن يكن خيرا منهن. அனைத்து புகழும் அகிலத்தாரை படைத்து பரிபாலிக்கும் எல்லாம் அல்ல அல்லாஹுக்கே உரித்தாகுக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை அயராது பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், முத்தகீன்கள், நாதாக்கள், நல்லடியார்கள் நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நிரப்பமாக உண்டாகட்டுமாக. சங்கை பொருந்திய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, 21வது தராவி இன்றைய தினம் ஓதிய சூரா சூரத்துல் ஹுஜராத்தினுடைய தெளிவுரையை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். ஹுஜராத் என்றால் அறைகள் என்று பெயர். நம்முடைய வீட்டிலே இருக்கக்கூடிய அந்த ரூம், அறை, அதற்கு பன்மை அறைகள் என்று அல்லாஹ் சொல்கிறார். இதற்கு ஏன் அறைகள் என்று பெயரிடப்பட்டதென்றால், ஹுஜராத் சூராவிலே 4வது அத்தியாயத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீட்டை குறித்தும் பேசப்படுகிறது. வீடு வீடு என்று சொல்லும் அளவுக்கு பெருமானாருடைய வீடு அப்படி கிடையாது. அப்படி இருந்திருந்தால் அல்லாஹ் இங்கு புயூத் என்று சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் அல்லாஹ் ஹுஜராத் என்று சொல்வதின் காரணம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வீடே அறையாகத்தான் இருந்தது. நம்முடைய வீட்டில் இப்போது எப்பொழுது பல அறைகள் இருக்குமோ அந்த அறை தான் பெருமானாருடைய வீடாகவே இருந்தது. எனவே தான் இந்த சூறாவுக்கும் அப்படி பெயர் கொள்ளப்பட்டது. இந்த சூறாக்கை நாம் ஒரு மூன்று பிரிவாக பிரிக்கலாம். சூரத்துல் ஹுஜராத்தை முதல் பகுதியில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கண்ணியத்தை குறித்து அல்லாஹ் பேசுகிறார். நீங்கள் நபியிடம் பேசும் பொழுது எப்படி பேச வேண்டும்? சக மனிதர்களுடன் பேசுவதை போல ரசூலுல்லாஹ்விடம் பேசக்கூடாது. நாயகம் என்ற உங்களுடைய நபி என்பவர்கள் அல்லாஹ்வுக்கு அடுத்து எல்லாம் அந்த நபிதான். எனவே பெருமானாருடைய இடம் பேசும் பொழுது பேச்சை உங்களுடைய வார்த்தையில் கவனம் வேண்டும் என்று அல்லாஹ் முதல் பிரிவிலே பேசுவான்.
இரண்டாவது, உங்களுக்கு மத்தியிலே உங்களுடைய நடைமுறைகளும் நன்றாக இருக்க வேண்டும். அந்த நடைமுறைகளை குறித்து இரண்டாவது பிரிவில் அல்லாஹ் பேசுவார். மூன்றாவது ஒரு பிரிவில் அல்லாஹு தஆலா ஒரு கூட்டம் இன்னொரு கூட்டத்திடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை குறித்து அல்லாஹ் பேசுவார். இப்ப முழுக்க சூரத்துல் ஹுஜராத் நமக்கு கற்றுக் கொடுப்பது என்னவென்றால், ஒரு மனிதன் மற்ற மனிதனிடம் எப்படி பழக வேண்டும், எப்படி பழகக்கூடாது, எந்த அம்சங்களாம் இருந்தால் அவர் நற்குணமுடையவராக இருப்பார், எந்த அம்சங்களெல்லாம் அவருடைய உள்ளத்தில் இருக்கக்கூடாது என்பதை ஒரு மனிதநேயத்தை, ஆக சிறந்த மனிதநேயத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய சூறாவாகத்தான் சூரத்துல் ஹுஜராத்தை நாம் பார்க்க முடிகிறது. நான் படித்த இந்த ஆயத் இறங்குவதற்கு ஒரு மூன்று காரணிகளை சொல்வார்கள். அரபியிலும் கூட சபபுன் நுசூல் என்றெல்லாம் சொல்வார்கள். ஒரு ஆயத்து இறக்கப்படுவதற்கு ஒரு காரணம் இருக்கலாம், இல்ல சில காரணங்கள் இருக்கலாம். சில நேரங்களில் அல்லாஹ் ஒரு ஆயத்தை இறப்பதற்கு பல காரணங்களை வைத்து அந்த ஆயத்தை இறக்குவார். ஒரு இஷ்யூக்காக வேண்டி உடனே ஒரு ஆயத்தை அல்லாஹ் இறக்கிற மாட்டான். பலவிதமான காரணங்களுக்கு பிறகு அந்த ஆயத்து இறக்கப்படும். அந்த ஆயத்தின் மூலமாக மக்கள் பிரயோஜனமாக வேண்டும் என்பதற்காக. அதுபோலதான் ஹுஜராத்தில் இந்த வசனத்தை அல்லாஹ் இறக்குவதற்கும் ஒரு மூன்று விதமான அதிகாரப்பூர்வமான ஒரு காரணங்களை சொல்கிறார்கள். முதல் காரணம் என்னவென்றால், சாபித் இப்னு கைஸ் என்ற சஹாபி பெருமானாரை காணுவதற்காக வருகிறார்கள். தூரத்திலிருந்து வருகிறார்கள். நாயகத்தை பார்க்க வேண்டும், ரசூலுல்லாஹ்வுடன் பேச வேண்டும், ரசூலுல்லாஹ்வுடைய பேச்சை கேட்க வேண்டும். அவர்கள் வருவதற்கு கொஞ்சம் தாமதமாக ஆகிவிட்டது. அதற்குள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் சூழ்ந்து கொண்டார்கள். நாயகம் எப்போதும் பேச இருந்தாலே நமக்கெல்லாம் தெரியுமே, சஹாபாக்கள் அப்படி ரசூலுல்லாஹ்வை சுற்றி அமர்ந்து கொள்வார்கள். இப்ப அந்த சஹாபி தாமதமாக வந்தவர் நாயகத்திற்கு அருகிலே வந்து இருக்க வேண்டும் என்று அவருக்கும் ஆசை. இந்த ஆசை எல்லா சஹாபாக்களுக்கும் இருக்கக்கூடிய ஆசைதான். ஆனால் அந்த சஹாபிக்கு மற்றவர்களை போல் கிடையாது. ஏனென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்தில் வந்து உட்கார்ந்தால் தான் அவருக்கு காது கேட்கும். கொஞ்சம் காது கேளாமையுடைய சஹாபி, அவ்வளவாக காது கேட்காது. அதனால் ரசூலுல்லாஹ்வுக்கு சமீபமாக உட்கார்ந்தால் நாயகம் சொல்வதை கேட்பதற்கும் அமல் செய்வதற்கும் அவருக்கு ஏதுவாக இருக்கும். இப்போ உட்கார வேண்டும் என்பது அவருக்கு அவசியமாகிவிட்டது என்பதனால் பல சஹாபாக்களை தாண்டி வர மனமில்லாமலே பல சஹாபாக்களை தோட்களை தாண்டி வருகிறார்கள். தஃபஸ்ஸஹு, வழிவிடுங்கள் வழிவிடுங்கள் என்று சொல்லி முன்னேறி வருகிறார்கள். பொதுவாகவே இப்படி வருவது தவறு என்றாலும் கூட வேறு வழி இல்லாத பட்சத்தில் அந்த சஹாபி வருகிறார். கடைசி ரசூலுல்லாஹ்வை நெருங்குவதற்கு ஒரு ரெண்டு பேர் தான் இருக்கிறார்கள். அப்ப அந்த முன்னால் ரசூலுல்லாஹ்வுக்கு உட்கார்ந்திருந்த அந்த சஹாபியின் மீது இவர் கை வைத்தார். கொஞ்சம் இடம் விட்டால் நான் உட்கார்ந்து கொள்வேன் என்பதை போல கை வைக்க அந்த சஹாபி, உங்களுக்கு தான் இடம் இருக்கே, நீங்க உட்காரலாம் என்று சொல்லிவிட்டார்.
பொதுவாகவே இது நடப்பதுண்டு. ஏன்னா அன்று அந்த நேரத்தில் சுற்றியிருந்த எல்லா சஹாபாக்களுக்கும் பாக்கியம் நாயகம் தான். இப்ப நாயகத்துடன் தான் அருகில் அமர வேண்டும் என்று எல்லா சஹாபாக்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு உணர்வு தான். அதை நாம் தவறாகவும் சொல்ல முடியாது. இவர் தாமதமாக வந்து விட்டார், உட்காருங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். அவரும் உட்கார்ந்து விட்டார். என்றாலும் அந்த சஹாபி எல்லாருக்கும் மத்தியிலே ஒரு பிரபல்யமான சஹாபி. அவருக்கு கொஞ்சம் மன கஷ்டமும் இருக்கதான் செய்தது. அப்ப அவரே கேட்டார் சபையிலே, எனக்கு இடம் கொடுக்க மாட்டேன்னு சொல்றாரே, இவர் யார் என்று கேட்கிறார். இதை கேட்ட கேள்வி அந்த சஹாபி காதிலே விழுந்து விட்டது. காதிலே விழுந்து விட்டது. உடனே அவரே பதில் சொன்னார், நானா என்று அவரை பற்றி அவர் ஃபுலான் இப்னு ஃபுலான், நான் இன்னாருடைய தந்தையின் மகன் என்று சொல்கிறார். இதை கேட்ட சாபித் இப்னு கைஸ் அவர்கள் சொல்கிறார்கள், அப்படியா, நீ அந்த தாயுடைய மகனா? அதாவது அவர் சொல்லும் போது தெளிவாக தனது தந்தையை முன்னிறுத்தி பேசுகிறார். ஆனால் இந்த சஹாபி என்ன கேட்கிறார், அவர் தாயுடன் முன்னிறுத்தி பேசுவதற்கு காரணம், அந்த தாய் சில நேரங்களில் ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கிறது, பின்னால் அவருடைய வம்சத்தில் ஏதோ ஒரு சின்ன சிக்கல் இருக்கிறது. எனவே அதை கேலி செல்லும் வண்ணம், அதை பரிகசிக்கும் வண்ணமாக இவர் கொஞ்சம் அவரை குத்தி, எப்பவுமே நம்ம விளையாட்டாக இந்த இடுப்புல குத்தி சொல்லுவோம், அந்த மாதிரி அவர் கொஞ்சம் தொட்டு பேசிவிட்டார். அந்த தந்தை தாயின் மகனா நீ என்று பேசிவிட்டார். இது இவருக்கு பெரிய மனசங்கடமாகிவிட்டது. சபை முடிந்தவுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்க இந்த சஹாபி வந்து விட்டார். யா ரசூலுல்லாஹ், எல்லாருக்கும் முன்னால் என்னை இப்படி கேட்டு விட்டார். நான் என்னமோ தெளிவாகத்தான் சொன்னேன், எனது தந்தையின் பெயர் சொல்லிதான் நான் சொன்னேன், ஆனால் எனது தாயின் பெயரை குறிப்பிட்டு என்னை இப்படி சொல்லிவிட்டார், எனக்கு இது மனசங்கடம் ஏற்படுத்தி விட்டது என்று சொல்லும் போதுதான் அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்குகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, லா யஸ்கர் கௌமுன் மின் கௌமின், நீங்கள் ஒரு கூட்டம் மறு கூட்டத்தை பரிகாசம் செய்ய வேண்டாம். அஸா யகூனு கைரம் மின்ஹும், அப்படி நீங்கள் பரிகாசம் செய்தால் பரிகாசம் செய்யபவர்கள் செய்யப்படுபவர்களை விட உயர்ந்தவர்களாக இருக்கலாம். யார் பரிகாசம் செய்கிறார்களோ, யாரை பரிகாசம் செய்யப்படுகிறார்களோ அவர்கள் உயர்ந்தவர்களாக இருக்கலாம் இவர்களை விட என்று இந்த ஆயத்தை அல்லாஹ் இறக்கி காட்டுகிறார். இது முதல் காரணம். அப்போ பரம்பரையை வைத்தும் சில நேரங்களில் இப்படி பரிகாசம் செய்வார்கள், சில நேரங்களில் உடல் அமைப்புகளை வைத்தும் பரிகாசம் செய்கிறார்கள். இப்படி பலவிதமான பரிகாசம் செய்யும் பொழுதுதான் அல்லாஹ் மொத்தமாக இது தெளிவுக்காக இந்த ஆயத்தை இறக்குகிறார். இரண்டாவது, பனு தமீம் கூட்டத்தினர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை சந்திக்க வந்தார்கள். கொஞ்சம் நல்லா இருக்கப்பட்டவர்கள் அவர்கள் தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை சந்திக்க வர நாயகத்துடன் பேச்சுவார்த்தை முடிகிறது. முடிந்து அவர்கள் வெளியே போகும் பொழுது திண்ணை தோழர்கள் இருப்பார்களே, அந்த சஹாபாக்கள், குறிப்பாக அந்த நேரத்தில் உட்கார்ந்திருந்தது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, கபாப் ரலியல்லாஹு அன்ஹு, சாலிம் இவர்கள் எல்லாம் உட்கார்ந்திருந்தார்கள். அப்ப இந்த சஹாபாக்களை கொஞ்சம் ஏளனமாக பார்த்தார்கள். ஏளனமாக பார்ப்பதற்கு என்ன காரணம் என்றால், அவர்கள் உடை அந்த அளவுக்கு சரியில்லாமல் இருந்தது.
மேலாடை கீழாடை என்பது அப்பொழுது இருக்கப்பட்டவருடைய ஆடைகள். ஆனால் சஹாபாக்களுடைய ஆடைகள் எல்லாம் ஒரே ஆடைதான், ஒரு பெரிய ஒரு போர்வையை சுற்றிக் கொள்வார்கள், இல்ல வேற ஏதாவது ஒரே ஆடைதான் முழுக்க இருக்கும். கொஞ்சம் ஆடை அலங்காரம் இல்லாமல் இருந்தது. இந்த ஆடை அலங்காரம் இல்லாததை கொஞ்சம் ஏளனமாக இவர்கள் பார்த்ததினால் அடுத்து அல்லாஹ் உடனே ஆயத்தை இறக்குகிறான். இந்த ஆயத்தை, நீங்கள் யாரை பரிகாசம் செய்வீர்களோ செய்பவர்கள் செய்யப்படுபவர்களை விட உயர்ந்தவர்களாக இருக்கலாம். உண்மையும் அதுதான். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து ஏளனமாக பார்த்தார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பிலால் ரலியல்லாஹுவை உலகத்தின் உச்சத்தில் நிப்பாட்டி பேசினார்களா இல்லையா? அந்த காபாவுக்கு முன்னால் மேலே ஏறி பாங்கு சொல்லக்கூடிய ஒரு மிக பெரும் பாக்கியம் இந்த கருப்பினத்தின் அடிமை பிலால் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு தானே அல்லாஹ் கொடுத்தார். அப்ப ஏளனமாக நீங்கள் சிலர்களை பார்க்கிறீர்களே, அவர்கள் அல்லாஹ்வுடைய பார்வையில் ஆக சிறந்தவர்களாக இருக்கிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், யார் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு? நாயகத்துக்கு அடுத்து யாரையாவது நாம் தேடினால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தான் பார்க்க வேண்டும். நபிமார்களுடைய அந்தஸ்து முடிந்து நபிமார்களுக்கு அடுத்து ஒருவர் உலகத்தில் இருக்கிறார், நான் அவரை காண வேண்டும் என்று நாம் நாடினால் ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு என்ற முதல் சஹாபி அவர்களைத்தான் நாம் பார்க்க வேண்டும். அவர்களை பார்ப்பது நாயகத்தை பார்ப்பதை போன்றே இருக்கும். கிட்டத்தட்ட உடல், நடை, பாவனை எல்லாத்தையும் பெருமானாரை கொண்டே மாற்றிக் கொண்டவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், பிலாலை பார்த்து பிலால் பிலால் என்று பேச மாட்டார்களாம், யா சையதனா, எனது தலைவரே என்று கூப்பிடுவார்கள். பிலால் ரலியல்லாஹுடைய அந்தஸ்து என்ன? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லத்தானே செய்தார்கள், பிலால், நான் எப்போது சுவனத்திற்கு போனாலும் உனது காலடி தளத்தை சுவனத்திலே கேட்கிறேன். அப்ப அந்த அல்லாஹ் இறக்கிய அந்த ஆயத்து எப்படி சரியாக ஆயத்தை இணைத்து அல்லாஹ் பேசுகிறார். சில பேர்களை நீங்கள் பரிகாசம் செய்கிறீர்கள், ஆனால் செய்பவர்களுடைய நிலை என்ன தெரியுமா? செய்யப்படுபவர்கள் யாரோ அவர்கள் உங்களை விட உயர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். இந்த உலகத்தில் பல பேர்களை நாம் அப்படி பார்க்கிறோம். பார்ப்பதற்கு சரியான உடை இருக்காது, ஒரு பக்கரையாக இருப்பார்கள், அவ்வளவாக யாரிடத்திலும் சரிவர பேச்சு பேச மாட்டார்கள், தன்னை கொஞ்சம் தனிமைப்படுத்திக் கொள்வார்கள். ஆனால் அவர்களை குறித்த ஹதீசுகள் இப்படி வருகிறது, அல்லாஹ்விடத்தில் அவர்கள் ஏதாவது கேட்டால் உடனே அல்லாஹ் அதை கபூல் செய்து கொடுக்கிறான், உடனே அதை நிறைவேற்றி கொடுத்து விடுகிறார். சஹாபாக்களுடைய அடுத்த காலம் ஒருவர் வாழ்கிறார், அதா இப்னு அபி ரபாஹா. இவர்கள் கிட்டத்தட்ட பெரும் பெரும் மார்க்க அறிஞர்களுக்கெல்லாம் இவர்கள் உஸ்தாத். சொல்லப்போனால் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களாம் இவர்களிடம் மண்டியிட்டு பாடம் படித்திருக்கிறார்களாம். அவ்வளவு உயர்ந்த உஸ்தாது, மக்காவிலே வாழ்ந்தவர்கள். கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலம் கஅபாவுக்கு முன்னால் பாடம் நடத்திருக்கிறார்கள். பெரும் பெரும் ஜனாதிபதிகள் எல்லாம் இவர்களுக்கு முன்னால் வந்து மண்டியிட்டு பாடம் கேட்டு போவார்கள். ஆனால் இவர்களுடைய உடல்களை குறித்து எழுதுகிறார்கள், இவர்கள் பார்ப்பதற்கு தொடர்ந்து இவர்களை பார்க்க முடியாத அளவுக்கு அவருடைய உடல் அம்சங்கள் இருக்கும். முகம் கொஞ்சம் கோணலாக, உதடுகள் எல்லாம் தண்டியாக, 8 வகையான உறுப்புகளை குறித்து எழுதி தருகிறார்கள்.
அப்ப இவர்களுடைய நிலையை இப்படி அல்லாஹ் ஆக்கினாலும் கூட அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அந்தஸ்து என்ன? 8 வகையான ஊனமாம் அவருடைய உடலில். ஆனா அல்லாஹ் கொடுத்த அந்தஸ்து என்ன? யாரெல்லாம் இவர்களை பார்க்க வருகிறார்களோ எல்லாரும் இப்படி கேட்க வருவார்களாம். ஆலமன் நாசிபி பனாசிகி அதா இப்னு அபி ரபாஹா, அதா இப்னு அபி ரபாஹா இருக்கிறாரா? எல்லா மக்களை விடவும் ஹஜ்ஜினுடைய சட்டங்களை அவர்தான் அதிகம் அறிந்து வைத்தவர், நான் அவரை பார்க்க வேண்டும் என்று பெரும் பெரும் அறிஞர்கள் எல்லாம் அவரிடம் வந்து பாடம் படித்து விட்டு போவார்கள். இப்ப சில பேர்களை அல்லாஹ் அப்படி ஆக்கியிருக்கிறார். வெறும் உடல் பாங்குவை வைத்து யாரையும் நாம் நேர்த்தி செய்ய முடியாது, யாரையும் நாம் கணக்கு விட முடியாது. அவர்கள் அல்லாஹ்விடத்தில் ஏதாவது கேட்டால் உடனே அல்லாஹ் கொடுக்க தயாராக இருக்கிறார். இப்ப இந்த ஆயத்து இறங்குவதற்கு ஒரு 3 காரணம். முதலில் நாம் சொன்னோம் அந்த சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு. இரண்டாவது சொன்னோம் பனு தமீம் கூட்டத்தினர்கள். மூன்றாவது ஒரு காரணம். அந்த மூன்றாவது காரணம் தான் இந்த ஆயத்தினுடைய இன்னொரு பாதி, வலா நிசாஉன் மின் நிசாஇன் அஸா யகுன்ன கைரம் மின்ஹுன். உங்களில் சில பெண்கள் சில பெண்களை கேலி செய்கிறார்கள். கேலி செய்யக்கூடிய அவர்களை விட கேலி செய்யப்படுபவர்கள் உயர்ந்தவர்களாக இருக்கலாம். இது பெண்களுடைய விஷயத்தில் தனியாக பேசுவதற்கு அதற்கும் பின்னால் பின்னணி வருகிறது. பொதுவாக பெண்களுக்கு இந்த பவம் அதிகமாக இருக்கிறது. என்னன்னா, பொதுவாகவே புறம் பேசுதல், மற்றவர்களை பற்றி பேசுதல், இந்த கண் வைத்து கை அசைத்து பேசுதல், இதுவெல்லாம் ஆண்களை விட அதிகமாக பெண்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய தவறுகள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜில் அதிகமாக பெண்களை பார்த்தேன், அவர்கள் எல்லாம் நரகத்திலே இருந்தார்கள், யா ரசூலுல்லாஹ் ஏன் என்று கேட்டதற்கு நாயகம் அதைத்தானே பதிலாக சொன்னார்கள். புறம் பேசுதல், கோல் பேசுதல், இந்த தன்மைகள் எல்லாம் ஆண்களை விடவும் அதிகமாக பெண்களிடத்தில் ஊடுருவி இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃபியா ரலியல்லாஹு அன்ஹாவை திருமணம் முடிக்கிறார்கள். அதற்கு முன்னால் சஃபியா ரலியல்லாஹு அன்ஹு யகூதியத்தில் இருந்த பெண்மணி. அப்போதுக்கு பிறகு இஸ்லாத்திற்குள்ளே வந்து விட்டார்கள். திருமணம் முடித்த பிறகு இருந்த மற்ற மணிமார்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஏக்கம், புதிதாக திருமணம் முடித்த பெண் தானே, கொஞ்சம் அது இருக்கத்தானே செய்யும், ஏதாவது சொல்லி சஃபியாவை நாம் பேசலாமா என்று எதிர்பார்த்திருக்கும் பொழுது இதை சொன்னார்கள். சஃபியா, நீ என்னதான் இருந்தாலும் ஆரம்ப காலத்துல யகூதியத்தில் இருந்த பெண் தானே, யகூதுடைய தந்தையுடைய பெண் தானே என்று அவர்களை பற்றி பேசினார்கள். இது அவர்களுக்கு பெரிய மனக்கசப்பை ஏற்படுத்தியது. நாம் ஆரம்ப கட்டத்தில் எப்படியோ இருந்தோம், நாம் இப்போது இஸ்லாத்திற்கே வந்து விட்டோமே, முழுக்க முழுக்க நாம் நம்மை இஸ்லாத்தில் இணைத்துக் கொண்டோமே, ஆனாலும் இவர்கள் இப்படி பேசுகிறார்களே என்ற இந்த விஷயத்தை தாங்க முடியாமல் ரசூலுல்லாஹ்விடம் சொல்லிவிடுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் நாயகம் சொன்ன அழகான பதில் என்னவென்றால், அவர்கள் தான் அப்படி பேசினால் சஃபியா நீங்கள் அவருக்கு திருப்பி கேட்க வேண்டாமா? நீங்கள் எங்கிருந்து வந்தவர்கள், உங்களுடைய மூதாதையர்கள் யார்? அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் உடைய உங்களுடைய மூதாதையர்கள் எல்லாம் நபிமார்களாக இருந்திருக்கிறார்களே, நீங்கள் அதை சொல்ல வேண்டாமா? உங்களுடைய கணவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் அதை கொண்டு பெருமைப்படுத்தியிருக்க வேண்டாமா? அதை விட்டு விட்டீர்களே, இன்னொரு தடவை கேட்டால் இப்படி நீங்கள் சொல்லுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். பொதுவாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாராவது ஏதாவது பரிகாசம் செய்ய வந்தால் பெருமானார் பேசக்கூடிய பேசி அடுத்து அவர் வாய் திறக்காததை போல நாயகத்தினுடைய பேச்சு இருக்கும். இது முடிந்து விட்டது. அடுத்த ஒரு கட்டம் வருகிறது. சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா மற்ற சாதாரண பெண்களை போல கிடையாது, கொஞ்சம் அதிக குட்டையாக இருப்பவர்கள். ஒரு ஒட்டகத்தில் வெளியூர் போகும்போது ஏற வேண்டிய ஒரு தேவை ஏற்படுகிறது. அவர் ஓரளவு ஹைட்டா இருந்தா இங்க அங்க பிடிச்சி ஏறிடலாம். இவங்க ரொம்ப குட்டை, ஏற முடியல, பிடிச்சி ஏறுறாங்க முடியல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துதான் இருக்கிறாங்க. வந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் ஒரு முட்டிக்கால் போட்டு உட்கார்ந்து விட்டார்கள். யார்? அல்லாஹ்வுடைய நபி ஒரு தன் மனைவிக்காக வேண்டி ஒரு கணவனுடைய முன்மாதிரியாக நீ பார்க்க பண்ணால் நாயகத்தை எடுத்துக் கொள்ளலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்தஸ்தை நாம் எப்படி சொல்ல வேண்டும்? ஆனால் அந்த நாயகம் ஒரு கணவனாக ஒரு மனைவிக்கு எப்படியெல்லாம் நடக்க வேண்டுமோ அப்படி நடந்தார்கள். நம்ம அந்த நேரத்தில் அப்படி செய்வோமா என்று நம்மளே பல பேர்கள் யோசிப்போம். அடுத்து ஏறுறதுக்கு ஏதாச்சும் வழி இருக்காதான் யோசிப்போமே தவிர எம்மையே நாம் அர்ப்பணிக்க மாட்டோம், கொண்டு போய் கொடுக்க மாட்டோம். ஆனால் அத்தனை பெரிய நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாத்தையும் மறந்துட்டு மனைவிக்காக போய் ஒரு கால் முட்டி போட்டு உட்கார்ந்தார்கள். ஏறு சஃபியா, உனது காலை எனது முட்டி மேல் வைத்து ஏறு சொன்னது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை பார்த்த மற்ற மனைவிமார்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? அது சொல்லவா வேணும்? பார்த்து பெரிய பொறாமை ஏற்பட்டது. அப்போ இப்ப என்னன்னா, இப்போ நமக்கு ஏற்கனவே சஃபியாவை ரசூலுல்லாஹ் இப்படி வைத்திருக்கிறார்கள், இதுல இந்த சஃபியா ரசூலுல்லாஹ்க்கு மேல கால் வைத்து ஏறி உட்கார்வதா, எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் முக்கியம் கொடுத்திருக்கிறார்கள் என்ற ரீதியில் ஆக்கப்பட்டார்கள். சில நேரங்களில் அவர்கள் மறுத்தாலும் கூட பெருமானார் கட்டளையின் காரணமாக ஏறி ஒட்டகத்தின் மீது உட்கார்ந்து விட்டார்கள். அப்போதான் அதற்கு பிறகுதான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அதை கொஞ்சம் காரணமாக வைத்து சொன்னார்களாம், என்னதான் இருந்தாலும் சஃபியா நீ மிக குட்டையாக இருக்கிறாயே என்று ஒரு கட்டவிரலையோ கையையோ அசைத்து தங்களுடைய அந்த உருவத்தினுடைய குறையை எடுத்து சொன்னார்கள். இது அவர்களுக்கு பெரிய மன கஷ்டத்தை ஏற்படுத்திவிட்டது. அடுத்து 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 இவர்கள் இப்படி பேசுகிறார்களே என்ற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை கூப்பிட்டு, ஆயிஷா, சில நேரங்களில் நீ ஒரு விதமான வார்த்தைகளை பேசிவிடுகிறாய், ஆனால் அந்த வார்த்தையுடைய விளைவுகளை குறித்து நீ யோசிப்பது கிடையாது. நீ பேசிய வார்த்தையுடைய விளைவுகள் எவ்வளவு பெரியது தெரியுதா? கடல் நீரில் உனது வார்த்தையை கலந்தாலும் கடல் நீர் கெட்டு போய்விடும் ஆயிஷா, நீ பேசக்கூடிய பேச்சு அவ்வளவு மோசமானது என்று கண்டித்தார்கள்.
சில நேரங்களில் கேளிக்கை செய்வது என்பது இந்த அளவுக்கு நம்மை போய் விட்டு விடுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் தான் என்றாலும் கூட இது போல நடக்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கண்டித்து சொல்லி காட்டுகிறார்கள். பொதுவாகவே கேளிக்கை பரிகாசம் என்பது எதை வைத்தும் செய்யக்கூடாது. ஒருவரை பார்த்து சோம்பேறி அப்படின்னு சொல்லணும்னா, ஆனா ஒரு கட்டத்தில் இப்படி கேளிக்கை செய்தால் அவர் அதை மாற்றிக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கொஞ்சம் சோம்பேறியா இருக்கிறவரு கொஞ்சம் உற்சாகமாக தன்னை சுறுசுறுப்பாக ஆக்கிக் கொள்ளலாமா? ஆக்கிக் கொள்ளலாம். ஆனால் உடல் ரீதியான யாருக்காவது குறைகளை நாம் எடுத்து கண்டுபிடித்து சொன்னோம் என்றால் இது நாம் அவர்களை குறை சொல்லவில்லை, படைத்த ரப்புவை குறை சொல்கிறோம். எனவேதான் எந்த காரணத்தை கொண்டும் யாருடைய உடல் ரீதியாக அவர்களை குறை சொல்லக்கூடாது. உதாரணமாக சொன்னா, ஒருவர் ஒரு நல்ல படம் வரைகிறார், ஒருத்தர் நல்ல ஒரு உருவப்படம் வரைகிறார், எல்லாம் கை கால் மூக்கு எல்லாம் வைத்து வரைகிறார். ஆனால் அவர் வரைந்த படத்தில் ஏதோ ஒன்று சரியில்லாமல் வரைந்து விட்டார். பார்ப்பவர்கள் அந்த படத்தை குறித்து பேசுவார்களா, படத்தை வரைந்தவனை ஏசி பேசுவார்களா? படத்தை குறித்து யாரும் பேச மாட்டார்கள். ஏனென்றால் படத்தை வரைந்தவன் தான் அதை சரியாக வரைய வேண்டுமே தவிர, படமே அது தன்னை குறித்து பேசினால் பார்ப்பவனை பைத்தியக்காரன் என்று சொல்வார்கள். அப்ப நாம் இப்ப யாரை பற்றி பேசுகிறோம் என்றால், உடல் அமைப்பு இதை கொடுத்தது அல்லாஹ், உடல் அமைப்பை கொடுத்து அவனை பற்றி பேசுகிறோம் என்று நாம் நினைக்கிறோம் அல்ல, கொடுத்தது அல்லாஹ், அல்லாஹ்வை குறித்து நாம் இங்கு குறை பேசுகிறோம் என்பதுதான் பொருள். எனவே உடல் அமைப்புகள் விஷயத்தில் யாரையும் குறையாக பேசக்கூடாது. அப்படி பேசுவது என்பது படைத்தவனை பேசுவதற்கு சமமானது. எனவேதான் அரபியிலே அழகாக ஒரு கவிதையும் சொல்வார்கள், மன் வஹிக லொஹிக. நீங்கள் யாரையாவது பார்த்து பரிகசம் செய்து இப்போது சிரித்தீர்கள் என்றால் ஒரு கட்டம் வரும், அந்த கட்டத்தில் அவர்கள் உங்களை பார்த்து சிரிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு நீங்கள் ஆக்கப்படுவீர்கள். உலகத்தை விட்டு நாம் தப்பித்து மறுமைக்கு போனாலும் கூட மறுமையிலே அந்த தண்டனையை அல்லாஹ் தனியா வச்சிருப்பான். பரிகாசம் செய்யக்கூடியவர்களுக்கு, கேலி செய்பவர்களுக்கு அது எப்படி அவர்கள் பரிகாசம் செய்தார்களோ அதுபோல நாளை மறுமையிலே அவர்களை பரிகாசம் செய்யப்படும். எந்த அளவுக்கு நாம் மலக்குமார்கள் இதுபோல கேலி செய்பவர்களை சுவனத்தின் கதவை திறந்து கொண்டு அழைப்பார்களாம். அங்கிருந்து அவர் ஓடி வருவார். சுவனத்திற்கு வாருங்கள், உள்ளே போகலாம் என்று மலக்குமார்கள் அழைப்பு கொடுப்பார்கள். அவர் தூரமான இடத்திலிருந்து ஓடி வருவார். ஓடி வந்தவர் எப்படியாவது சுவனத்தின் கதவு திறந்திருக்கிறது, உள்ளே நுழைந்து விடலாம் என்று உள்ளே வரும் பொழுது கிட்ட வந்தவுடன் கதவை அடைத்து விட்டு, இது உங்களுக்கான சுவனம் கிடையாது, திரும்பி போங்கள் என்று அனுப்பிவிடுவார்கள். ஏன் இப்படி செய்தீர்கள்? உலகத்தில் இப்படி எத்தனை பேர்களை நீங்கள் பரிகசம் செய்து, கேலி செய்து, நகைச்சுவை செய்து அவருடைய மனதை கஷ்டப்படுத்திருப்பீர்கள். அதற்காக அல்லாஹ் இன்று உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை.
எனவே உலகத்தில் நாம் அப்படி யாரையாவது கேலி செய்திருந்தால், அவர் மனம் கஷ்டப்பட்டிருந்தால் நாம் முதலில் அதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும். சரி, அப்போ இது மாதிரி சில விளையாட்டுகள் நமக்கு மத்தியில ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில விளையாடுறோம், சில நேரங்களில் நெருங்கிய நண்பர்களுக்கு மத்தியில விளையாடுறோம், இதெல்லாம் கூடவே கூடாதா என்றால் அப்படியும் ஷரியத் சொல்லவில்லை. அனுமதிக்கப்பட்ட ரீதியிலே நகைச்சுவையாக விளையாடுவது என்பது வரவேற்கத்தக்கது, அதற்கு எந்த தடையும் கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கிழவி கேட்டது, யா ரசூலுல்லாஹ், நான் சுவனத்திற்கு போக வேண்டும், அதற்கு என்ன அமல் செய்ய வேண்டும்? கிழவிகளுக்கு கூட அந்த ஆசை இருக்கத்தான் செய்தது. அந்த வயதான மூதாட்டி, அந்த மூதாட்டியாக இருக்கக்கூடிய நேரத்திலும் ஏதாவது அமல் செய்து எப்படியாவது சுவனத்திற்கு போய்விட என்ற ஒரு ஆசை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட கேள்விக்கு சடக் என்று ஒரு பதில் சொன்னார்களாம், கிழவிகளை எல்லாம் அல்லாஹ் சுவனத்தில் அனுமதிக்க மாட்டான், மூதாட்டி எல்லாம் அல்லாஹ் சுவனத்தில் அனுமதிக்க மாட்டார் சொன்னவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ்வுடைய வாக்கு பேசினால் உண்மைதான், பொய்யாகாது. உடனே சட்டென்று யா ரசூலுல்லாஹ் என்ன சொல்கிறீர்கள்? பொறுமையாக இருங்கள், நீங்கள் கிழவியாக அல்லாஹ் உள்ளே அனுமதிக்க மாட்டான், உங்களை குமரியாக மாற்றி இளமையாகத்தான் உள்ளே அனுமதிப்பார்கள் என்றார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல அந்த மூதாட்டி சிரித்தாள் என்று வரலாறு எழுதுகிறார்கள். அப்ப இது போல சில நகைச்சுவையாக பேசுவது என்பது அனுமதிக்கப்பட்டது. அதே நேரத்தில் அது யாருடைய மனதிற்கும் கஷ்டப்படாமல் இருந்தால்தான் ஷரியத் அதை வரவேற்கிறது. யாருக்காவது ஏதாவது கஷ்டத்தை கொடுக்கிறது என்று இருந்தால் கண்டிப்பாக அப்படி பேசுவது என்பது கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வரலாற்றிலிருந்து நம்மால் படிக்க முடிகிறது. அடுத்து அந்த ஆயத்துடைய தொடர், வலா தல்மிசு அன்ஃபுஸக்கும், அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கு மத்தியில் நீங்கள் யாரையும் பழித்து பேசாதீர்கள். இதுவும் இன்னைக்கு நம்மள்ட்ட அதிகமாக இருக்கிறது. பழித்து பேசுதல் தான் ரெண்டு வகை இருக்கு. ஒண்ணு சாபம் விடுறது, இல்ல சில நேரங்களில் நம்மளே அறியாமல் சில வார்த்தைகளை சொல்வது, அதுவும் பழித்து பேசுவதுதான். ஆனா நம்ம அதை பழித்து பேசுவதாக நினைப்பதில்லை, அவ்வளவுதான். சாபம் விடுறது மட்டும்தான் பழித்து பேசுவது என்பது கிடையாது. கோபத்தில் நமது பிள்ளைகளை எப்படியாவது திட்டி விடுகிறோமே, அதுவும் இதற்குள்ளே தான் சாரும். பல நேரங்களில் இது நமது வாழ்க்கையிலும் நம்முடைய பிள்ளைகளுடைய விஷயத்திலும் நடக்கிறது. பல சேட்டைகள் செய்யறான், முடியல வீட்டுல என்ற கட்டத்துல ஒரு கட்டத்துல சொல்றோம், இப்படிலாம் நீ சேட்டை பண்ணிருந்தா நீ எப்படி உருப்பிடுவியா, உருப்படாம போயிருவ, உனக்கெல்லாம் எங்க படிப்பு வரப்போகுது. ஒரு கட்டம் வரைக்கும் சொல்லி கொடுப்போம். அப்புறம் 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 படிக்கலன்னா என்ன படிக்கிற, எப்படி இப்படி படிச்சா உனக்கெல்லாம் படிப்பு வரும், உனக்கெல்லாம் படிப்பு ஏறுமா என்று ஒரு பெற்றோருடைய நாவிலிருந்து வரக்கூடிய இந்த வார்த்தை என்பது சாப வார்த்தைகள். எந்த நேரத்திலும் அல்லாஹ் அதை கபூல் செய்து கொடுத்து விடுவார். ஆனால் நாம் அதை இன்னும் விளங்காமலே இருக்கிறோம். ஒரு தாய் செய்யக்கூடிய துவா, ஒரு தாய் செய்யக்கூடிய பத்துவா, தன்னை அறியாமல் தனது பிள்ளைகளுக்காக வேண்டி ஒரு கோபத்தில் நேரத்தில் அவர்கள் அப்படி செய்து விட்டால் சில நேரத்தில் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வார். இன்றும் வரை பெரும்பாலான பெற்றோர்களுக்கு அது புரிவது கிடையாது.
நமக்கெல்லாம் தெரியும், ஹரமைனுடைய இமாம் சுதைசி இமாம், இன்றும் கூட அவர்களை நம்மால் பிரபல்யமாக கேள்விப்படுகிறோம். அவர்கள் கிராத்தை கேட்டால் மயங்கி விடுகிறோம். அப்படிப்பட்ட இமாம் ரெண்டு பள்ளிகளுக்கும் உலகத்தில் ஆக சிறந்த பள்ளிவாசல் மஸ்ஜிது நபவி காபத்துல்லா, இரண்டு பள்ளிகளுக்கும் ஆக பெரும் இமாமாக ஆகினீர்களே, இதற்கு என்ன காரணம் என்று அவரை பேட்டி எடுக்கிறார்கள். உண்மையில் அவருடைய உழைப்பு அதற்கு காரணம். அல்லாஹ்வுக்காக எல்லா நேரங்களிலும் குர்ஆனுடன் தன்னை இணைத்துக் கொண்டார்கள். குர்ஆன் இல்லாத நேரங்கள் என்பது மிக குறைவு. இதுகெல்லாம் பின்னணி இருந்தாலும் கூட அவர்கள் அந்த நேரத்தில் எதையும் சொல்லல. அவங்க சொன்ன ஒரே ஒரு வார்த்தை என்னன்னா, எனது தாய் செய்த துவா நான் இந்த இடத்தில் இருக்கிறேன். இப்ப தாய் செய்த துவா என்பது அப்ப உங்களுக்காண்டி தாய் அதிகமாக துவா செய்திருக்காங்களா என்று கேட்கும் பொழுது சொன்னார்களாம், ஏன் செய்யவில்லை, தொழுகும் போதெல்லாம் எனது தாய் எனக்காக துவா செய்வார்கள் என்பது மட்டும் சொல்லவில்லை. அதற்கு அடுத்து ஒரு வார்த்தை சொல்றாங்க, அதுதான் நமக்கு இங்க முக்கியம். சொன்னார்களாம், நான் சிறு வயதில் இருக்கும் போது ஏராளமான சேட்டைகள் செய்வேன். இன்னைக்கு பிள்ளைகள் தான் செய்யற மாதிரி தானே. அவர்கள் இந்த கட்டத்தில் இப்ப இருந்தாலும் பிள்ளைகளுடைய காலத்தில் பிள்ளைகளாகத்தானே இருந்திருப்பார்கள். அப்படியெல்லாம் செய்யும் பொழுது எனது தாய்க்கு உச்சகட்ட கோபம் வரும். அவங்களுடைய சிந்தனை எல்லாம் மிகப்பெரிய இமாமாக்கணும்னு நினைச்சிருக்காங்க. ஆனா நான் இது மாதிரி சேட்டைகள்லாம் செய்யும் பொழுது பார்த்து விட்டு அவர்கள் மனம் உடைந்து போய் என்ன செய்வது என்று தெரியாமல் நம்மன்னா என்ன கேட்போம், என்ன ஓதுறதை விட்டு போட்டு இப்படியே விளையாடிட்டு இருக்க, நீங்களாம் இங்க ஹாஃபிஸா ஆகிறது இமாம் ஆகிறது என்று பேசுவோம். ஆனால் அவர்களுக்கு அப்படியே மாற்றமாக சொல்வார்களாம், இவ்வளவு சேட்டை செய்யறியே, அல்லாஹ் உன்னை ஹரமைனுக்கு இமாமாக ஆக்கட்டும், அல்லாஹ் உன்னை மக்கா மதீனாவுக்கு இமாமாக ஆக்கிட்டோம் என்று இதை சாபமை துவாவாக செய்தார்கள். அந்த துவா அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு அப்படி துவா செய்தால் கண்டிப்பாக அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வான். சில நேரங்களில் நாம் அதை மறந்து விடுகிறோம். மறந்து நமது வாயிலிருந்து வரக்கூடிய சில வார்த்தைகளை அல்லாஹ் சில நேரங்களில் கபூல் செய்து கொடுத்து விடுகிறான். எனவே யாரையும் பழித்து பேச வேண்டாம். அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், வலா தனாபசு பில் அல்காப் பிஸல் இஸ்முல் ஃபுசூக் பஅதல் ஈமான். நீங்கள் கெட்ட புனைப்பெயரை சொல்லி யாரையும் அழைக்காதீர்கள். ஈமான் ஏற்ற பிறகுமா மறுபடியும் இது மாதிரி செய்யறது, இது தவறான காரியம் இல்லையா என்று அல்லாஹ் கேட்கிறான். கெட்ட புனைப்பெயர், ஒருவருக்கு தவறான புனைப்பெயரை கூப்பிட்டு அழைத்தால் கண்டிப்பாக அவர் மனது கஷ்டப்படும். கஷ்டப்படும் என்று தெரிந்த அது மாதிரியான புனைப்பெயர்களை கொண்டு அழைப்பது என்பது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் அவர் அந்த புனைப்பெயரை சொன்னால் மனம் மகிழ்வார், இல்லை அதை அவர் ஏற்றுக்கொள்வார். இரண்டு விதமாக இருக்குது. அதை அவர் ஏற்றுக்கொள்றாரு, இல்ல அதனால் அவர் மகிழ்ச்சி ஆகிறார் என்றால் அது மாதிரியான புனைப்பெயரை சொல்வது மார்க்கத்தில் அனுமதி சொல்லலாம். எத்தனையோ சஹாபாக்களுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னதான செஞ்சிருக்காங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்கிறோம், முன்னால் அபூபக்கர் சித்திக் என்று சேர்க்கிறோம். சித்திக் என்பதை ரசூலுல்லாஹ் கொடுத்த புனைப்பெயரா இல்லையா? அதே போல அப்துர் ரஹ்மான் அப்துல் ரஹ்மான் என்றால் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு, அபூ ஹுரைரா ரலியல்லாஹுடைய பெயர். எந்த அளவுக்குன்னா அசல் பெயரே மாறி புனை பெயரை சொன்னால் தான் நமக்கு தெரிகிறது, அந்த அளவுக்கு புனை பெயர் மாற்றப்பட்டு விட்டது. அபூ ஹுரைரா என்று சொன்னால் அவர்கள் கோபிப்பது கிடையாது. இது ரசூலுல்லாஹ்வுடைய வைத்த பெயர். அவர் பூனையே வைத்திருப்பதனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பூனையின் தந்தையை என்று கூப்பிட்டார்கள். அதை தன்னுடைய செல்ல பெயராக அவரும் வைத்துக் கொண்டார், இஷ்டப்பட்டார். ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அசதுல்லா என்று கூப்பிடுகிறோம், அல்லாஹ்வுடைய சிங்கம். சில பேர்கள் இன்னைக்கு அசதுல்லா என்பதை பெயராகவே வைக்கிறார்கள். காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு சைஃபுல்லா என்று புனை பெயர், அல்லாஹ்வுடைய வாள் என்று பெயர். சைஃபுல்லாவை என்று பெயராகவே வைக்கிறோம், அசலில் அது புனை பெயர் தான். இப்படி சந்தோஷம் தரக்கூடிய புனை பெயர்களை வைப்பது என்பது மார்க்கத்தில் தவறல்ல, அப்படி வைத்து கூப்பிடலாம். அதே நேரத்தில் அந்த புனை பெயர்கள் அவருக்கு கஷ்டப்படுத்தும், அவருக்கு மனதை வேதனைப்படுத்தும் என்றால் எக்காரணத்தையும் அது போன்ற புனை பெயர்களை வைத்து குறிப்பிடக்கூடாது. அதை பற்றி தான் அல்லாஹ் சொல்கிறான், வமல்லம் யதுப், இது போல செய்துவிட்டு யார் தௌபா செய்து மீளவில்லையோ, ஃபஉலாயிக ஹுமுல் ஸாலிமூன், அவர்கள் அல்லாஹ்விடத்திலே மாபெரும் அநியாயக்காரர்களாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். எனவே இந்த ஆயத்துகளில் முழுக்க நாம் பார்த்தது மற்றவர்களிடம் நாம் எப்படி பழகுவது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேச்சுக்களில் எவ்வளவு கவனமாக இருக்க சொன்னார்கள். பேச்சுக்கள் தான் நமது வாழ்க்கையாக ஆகிறது. எனவே அந்த பேச்சுக்களை நாம் சரி செய்தால் அந்த வாழ்க்கையும் நன்றாக இருக்கும். வல்ல அல்லாஹ் தஆலா நமது பேச்சுக்களை சரி செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.